Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி திணையரிசி பாயாசம் தான் பார்க்க போகிறோம். இந்த திணையரிசி பாயாசம் ரொம்ப சுலபங்க. நம்ம வீட்டில் ஒரு ஆஃப் அன் ஹவரில் செஞ்சு முடிச்சிடலாம். ஆஃப் அன் ஹவரே ஆகாது. நம்ம வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம எப்போதும் ஒரே செட் ஆஃப் பாயாசம் வச்சு சாப்பிட்ருப்போம். அந்த திணையரிசி பாயாசம் ஒரு வாயில் சாப்பிடும்போது அதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான முறையில் செஞ்சு முடிச்சிடலாம். மெத்தட் மட்டும் பார்த்துக்கோங்க. அதை ஃபாலோ பண்ணி செய்கிறப்ப இதே மாதிரி இருக்கும் உங்களுக்கு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து திணையரிசி வந்து நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட் கப்பால் ஒரு கப் எடுத்திருக்கேன். திணையரிசி வந்து என்னென்னலாம் செஞ்சு சாப்பிடலான்னா, இதில் இட்லி, தோசை, சாதம், நம்மளுக்கு வந்து பொங்கல், அப்புறம் மிளகு பொங்கல், அந்த மாதிரி ஒரு கிச்சடி ஐட்டம், இது எல்லாமே செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து இது சில பேர் இது வந்து பயன்படுத்த தெரியாமல் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி அரிசியெல்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை. எப்போதும் நம்ம ஒரே மாதிரி செட் ஆஃப் ரைஸ் தான் யூஸ் பண்ணுறோம். அப்படி இல்லாமல் இந்த மாதிரி மில்லட்ஸ் ரெசிபியெல்லாம் நம்ம அதிகம் உணவில் சேர்த்துக்கிறப்ப நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் லாஸ்ட்டாக நான் வந்து இப்போ கொஞ்சம் நாளைக்கு முந்தி கூட திணையரிசி லட்டு செஞ்சு போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பம்னா செக் பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது எல்லாமே வந்து நம்ம வறுத்துட்டு ப்ராசஸ் பண்ணி தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த திணையரிசி பாயாசம். இது வரைக்கும் நீங்கள் சாப்பிடலைன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போ வந்து நான் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதாவது கழுவுன பாசிப்பருப்பு நூறு கிராம் சேர்க்கணும். அப்போ தான் அந்த பாயாசம் வந்து அந்த திணையரிசியோட கோட்டிங் ஆகி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துக்கணும். இதே மாதிரி வறுத்துட்டு லைட்டாக சூடு ஏறி அந்த கலர் சேஞ்ச் ஆகி வாசம் வந்ததுக்கப்புறம் இதை எடுத்துகிட்டு திணையரிசியையும் போட்டு நம்ம வறுத்துக்கணும். ரெண்டையும் வறுத்துட்டு செய்கிறப்ப தான் இந்த வந்து சில பேர் நெய்யில் வறுப்பாங்க. நெய்யில் வறுக்கிறப்ப அந்தளவுக்கு வந்து ரோஸ்ட் ஆகாது. அது கொஞ்சம் வந்து கொஞ்சம் கடுக்கடுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். வேந்து சாப்பிடும்போது நம்மளுக்கு அந்த ஒரு இது இருக்காது. அதனால நான் வந்து வெறும் கடாயில் போட்டு தான் வறுக்கிறேன். இப்போ வந்து திணையரிசியும் போட்டு வறுத்துக்கலாம். திணையரிசி வந்து பப்பாகும், அப்படியே லைட்டாக பொரியும். அந்த டைம் நீங்கள் எடுத்தால் போதும். பாயாசம் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றப்ப. அது குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்குங்க அந்த பாயாசம். ரொம்ப நைட்ஸாக சின்ன சின்ன அரிசியாக இருக்குதா, சாப்பிட்றதுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு, கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். அந்த எல்லோ கலர்லேருந்து லைட்டாக ஒயிட் கலர் வந்துருச்சா. இப்போ எடுத்து இதை வச்சுட்டு நல்லா ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணணும். ஒரு குக்கரில் போட்டு நான் டைரெக்டாக வாஷ் பண்ணிவிட்டு தான் செய்ய போகிறேன். நல்லா வறுபட்டுருச்சு. இதே மாதிரி வறுத்துருங்க. நீங்கள் வறுக்கிறது மட்டும் கொஞ்சம் பார்த்து வறுத்திங்கன்னா தான் அந்த பாயாசம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், வழ வழன்னு இருக்காது. அதுக்காக சொல்கிறேன். இப்போ ஒரு குக்கரில் இதை சேர்த்துக்கலாம். குக்கரில் இதையும் பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா கழுவிடலாம். நல்லா கழுவிடணும். தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஜ கையால் கழுவும் போது மிதந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சுக்கோங்க. வடிகட்டி வச்சுட்டு வடிகட்டிட்டு நீங்கள் மறுதிருப்பி தண்ணி அளந்து ஊற்றி வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ பாசிப்பருப்பு இது ரெண்டையுமே நல்லா ஒன்று சேர்த்து கழுவிட்டு மறுபடியும் நான் தண்ணி சேர்க்க போகிறேன். தண்ணி வந்து இதுக்கு வந்து நான் வந்து இந்த Payasam வந்து நான் வந்து எப்படி செய்ய போகிறேன்னா, நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு வாயில் அந்த அரிசி சாப்பிட்டா கிடைக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப கொல கொலன்னு ரொம்ப இதாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக கரெக்டாக அளவு தண்ணி வைக்க போகிறேன் இன்றைக்கி. பாருங்கள், இப்போ தண்ணி வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ தண்ணி சேர்த்துடலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு கப்பு தண்ணி சேர்க்கலாம். ஒரு கப்பு ரைஸுக்கு நாலுலேருந்து அஞ்சு கப்பு. நான் ஒரு நாலு கப்பு சேர்த்துக்க போகிறேன் இன்றைக்கி. அதே சமயம் வந்து நல்ல டேஸ்டியாக இருக்கும். வந்து நம்ம சா இந்த Payasam வந்து நம்ம வந்து குருணை குருணையாக இருக்கிறதுனால நம்ம சா ரொம்ப குழைவாக வச்சிட வேண்டாம். ரெண்டு விசில் விடுங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் இப்படி தண்ணி ஊற்றிட்டு, நாலு கப்பு தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. குக்கரோட வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு நீங்கள் வேக வைங்க. இதுக்கு வந்து நான் வந்து எந்த கப்பால் வந்து நான் அரிசி எடுத்தனோ அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு வந்து நான் வெல்லம் எடுத்திருக்கேன். ஒன்றரை கப்பு ஒன்றரை கப்பு வெல்லம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு நான் வந்து நாட்டு சர்க்கரையும் சேர்க்க போகிறேன். ஏன்னா வெல்லம் வந்து என்கிட்ட மண்டை வெல்லம் இல்லை, அது சேர்க்குறப்ப எனக்கு Payasam நல்லாயிருக்கும். நான் அச்சு வெல்லம் தான் வச்சுருக்கேன். அது வந்து எனக்கு வந்து கொஞ்சம் அந்த டேஸ்ட்டு கம்மியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குங்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் மா நாட்டு சர்க்கரையும் சேர்க்க போகிறேன். அதனால் ஒன்றரை கப்பு வெல்லம், அரை கப்பு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை. இப்போ குக்கர் வச்சு நான் வந்து விசில் வச்சு வச்சுட்டேன். ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டேன். அவ்வளோதான். பாருங்கள், சாதம் மாதிரியே இருக்கும் பாருங்கள். இதை வந்து நீங்கள் அப்படியே நம்ம இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து சாதமாக செஞ்சு கூட சாப்பிட்லாம். நீங்கள் வந்து இது சாதம் நம்ம நார்மலாக ஒயிட் ரைஸ் எடுத்துக்கிறோம்ல, அதுக்கு பதிலாக இந்த திணையரிசியை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ வெல்லத்தை நம்ம கரைச்சிக்கலாம். இது வந்து நிறைய தண்ணி ஊற்றி தாங்க நான் கரைக்கிறேன். ஏன்னா சாதம் வந்து நான் வந்து குழச்சி வேக வைக்கலை, அதனால் பாயசத்துக்கு கொஞ்சம் உதிரு உதிராக தான் வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தான் அது சாப்பிட நல்லாயிருக்குங்கிறதுனால நல்லா ஒரு அரை லிட்ரு தண்ணி ஊற்றி வெல்லத்தை நல்லா கரைச்சி கொதிக்க வச்சு இந்த இதில் ஊற்றிக்கலாம். பாகெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, கொதிக்க வச்சு ஊற்றுங்க வெல்லத்தை. பாருங்கள், சாதம் வந்து இந்த மாதிரி இருக்கணும். திணையரிசியை வந்து வேக வச்சு எடுத்து வைக்கிறது இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் இந்த Payasam சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும், குருணை குருணையாக. சில டிப்ஸ் எல்லாம் நான் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுவேன், அது கொஞ்சம் உங்களுக்கு போரிங்காக இருக்கும். மறுதிருப்பி மறுதிருப்பி சொல்கிறதே நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லணுங்கிறதுக்காக தான். இப்போ இந்த மாதிரி எடுத்து வச்சாச்சு. இதை அடுப்பில் வச்சுட்டு நம்ம வந்து அந்த வெள்ளை கரைசலையும் இதையும் போட்டு நல்லா பா குக் பண்ண வேண்டியது தான். இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அந்த வெள்ளை கரைசலையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குக் பண்ண வேண்டியதான். மறு திருப்பி ஒரு ஒரு டென் மினிட்ஸ் இது அப்படியே கொதிக்கணுங்க. இது நல்லா கொதிக்கிறப்ப இது வந்து நம்ம வந்து பாகாக ஊற்றலை, வெல்லத்தை வந்து ஜஸ்ட்டு கரைச்சிட்டு தான் ஊற்றிருக்கோம். நான் வந்து கொஞ்சம் இதில் நாட்டு சர்க்கரையும் சேர்க்க போகிறேன். நாட்டு சர்க்கரை சேர்த்து செய்கிறப்ப தான் அந்த நம்ம மண்டை வெல்லம் இருந்ததுன்னா சேர்த்து செய்யுங்க, இல்லைன்னா கருப்பட்டி இருந்தால் கூட சேர்த்து செய்யலாம். அந்த திணையரிசிக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம இந்த பிரிணி Payasam, சேமியா Payasam, ஜவ்வரிசி பாயசம்லாம் ஒரு டேஸ்ட்டுனா இந்த இந்த திணையரிசி பாயாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். ஏற்கனவே ஒன்றரை கப்பு வந்து வெல்லம் சேர்த்துருக்கேன். ஒரு அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை. இது ரெண்டையும் சேர்த்து தான் நான் இன்றைக்கி செய்கிறேன். இல்லை என்கிட்ட வெறும் நாட்டு சக்கரை மட்டும்தான் இருக்குன்னா நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்து செய்யுங்க. இல்லை எனக்கு வெல்லம் தான் இருக்குது அப்படின்னா வெல்லம் மட்டும் சேர்த்து செய்யலாம். எனக்கு கொஞ்சம் கலரும் அது கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சம் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிக்கணும். அந்த பச்சை ஸ்மெல், அந்த வெல்லத்தோட அந்த நாட்டு சர்க்கரையோட அந்த பச்சை ஸ்மெல்லு போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. ஓரளவு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா உப்பு இனிப்பு வந்து ரொம்ப டாமினேட் பண்ணாது. நம்ம சாப்பிடும்போது திகட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். பால் நல்லா கொதிக்க வச்சு நல்லா திக் பால் வந்து ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன். பால் நம்ம பசும்பால் தாங்க, சாதாரண பால் தான். பாக்கெட் பால் இருந்தால் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். சில பேர் தேங்காய் பால் ஊற்றுவாங்க, நான் வந்து பால் ஊற்றிருக்கேன். நம்ம நெய்வேத்திய ரெசிபிங்கிறப்ப கொஞ்சம் ரிச்சாக செஞ்சு வைக்கிறப்ப தான் வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது சில பேர் வந்து இந்த க இதெல்லாம் சேர்த்து க்ரீமெல்லாம் சேர்த்து Payasam செய்வாங்க. அது இருந்தால் கூட நீங்கள் செய்யலாம். இந்த பாயசத்துக்கு இப்படி தான் செய்யணும். இப்போ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் வந்து ஒரு கடாயில் ஊற்றிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி, ஒரு கைப்பிடி அளவுக்கு திராட்சை ரெண்டையும் போட்டு வறுத்துக்கலாம். ரொம்ப கருகிராமல் நம்ம எப்போதும் பாயசத்துக்கு வறுத்து போடுற மாதிரி தானே ஒரு தாளிப்பு தான் இது. கொஞ்சம் கருகிராமல் வறுத்துக்கோங்க, அவ்வளோதான். லைட்டாக பைப்பானதுக்கப்புறமா நம்ம வந்து இதை வந்து பாயசத்தோடு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் நான் நடத்திட்டு சேர்த்துருக்கேன். Payasam நல்லா வந்து நமக்கு திக் கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. ஃபஸ்ட்டு வந்து சாதம் மாதிரி இருந்துச்சு, இப்போ நல்லா நமக்கு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இது போதும். இது வந்து அப்படியே இருக்கும். நமக்கு வந்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஒரு வடை, ஒரு உளுந்து வடை இதை வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம தாளிப்பை இதில் கொட்டிக்கலாம். முந்திரி திராட்சை வறுத்தத்தை இதில் கொட்டிக்கலாம். நெய் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் மேலே ஊற்றிக்கலாம். நான் டயட் அப்படிங்கிறதுனால நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னா ஒரு three three to four tablespoon நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா Payasam வந்து எப்போதுமே வந்து கொஞ்சம் நெய் இதெல்லாம் இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த ரெசிபி ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கேன். திணையரிசி Payasam உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Sudar Karunaiprakasam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.